தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
தேவமாதாவின் பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா,
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா,
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேசுரா,
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
அர்ச்சிய சிஷ்ட தமதிருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா,
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
மாசில்லாத அர்ச்சிய சிஷ்ட மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னியருக்குள்ளே மாசில்லாத கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆதியில் குறிக்கப்பட்ட மாசில்லாத கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உற்பவமுதல் எப்போதும் மாசில்லாதவர் களாயிருக்கிற மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அமலோற்பவியான கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பரம பிதாவின் மாசில்லாத குமாரத்தியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திவ்விய குமாரனுடைய மாசில்லாத தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இஸ்பிரித்து சாந்துவின் மாசில்லாத பத்தினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தமத்திரித்துவத்தின் மாசில்லாத இருப்பிடமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சர்வேசுரனுடைய மாசில்லாத சாயலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நீதி ஆதித்தனுடைய மாசில்லாத உதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சேசுக்கிறிஸ்துநாதர் அடங்கியிருந்த மாசில்லாத பெட்டகமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தாவீதரசனுடைய மாசில்லாத குமாரத்தியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சேசுக்கிறிஸ்துநாதருக்கு மாசில்லாத காவலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சர்வ பாவத்தையும் ஜெயித்த மாசில்லாத கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சர்ப்பத்தின் தலையை நசுக்குகிற மாசில்லாத கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் மாசில்லாத இராக்கினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பரலோக எருசலேமின் மாசில்லாத வாசலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வரப்பிரசாதங்களின் மாசில்லாத வாய்க்காலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சூசையப்பரின் மாசில்லாத மணவாளியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகத்தின் மாசில்லாத நட்சத்திரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
யுத்தம் செய்கிற திருச்சபைக்கு அசையாததும் மாசில்லாததுமான ஸ்தம்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
முட்செடியில் புஷ்பிக்கும் மாசில்லாத ரோஜாவென்கிற புஷ்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நிலத்தில் முளைக்கிற புஷ்பங்களில் மாசில்லாத லீலிய என்னும் புஷ்பமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புண்ணியங்களுக்கு மாசில்லாத மாதிரிகையே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் நம்பிக்கைக்கு மாசில்லாத காரணமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் விசுவாசத்துக்கு மாசில்லாத ஸ்தம்பமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவசிநேகத்துக்கு மாசில்லாத ஊற்றே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் இரட்சணியத்துக்கு மாசில்லாத குறிப்பே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உத்தம கீழ்ப்படிதலுக்கு மாசில்லாத கிரமமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சுகிர்த தரித்திரத்துக்கு மாசில்லாத மாதிரிகையே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பக்திக்கு மாசில்லாத பள்ளிக்கூடமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கற்பின் ஒழுக்கத்துக்கு மாசில்லாத வாசமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆத்தும ஈடேற்றத்துக்கு மாசில்லாத நங்கூரமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சம்மனசுகளுக்கு மாசில்லாத பிரகாசமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிதாபிதாக்களுக்கு மாசில்லாத கிரீடமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தீர்க்கதரிசிகளுக்கு மாசில்லாத மகிமையே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அப்போஸ்தலர்களுக்கு மாசில்லாத தலைவியே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வேதசாட்சிகளுக்கு மாசில்லாத சகாயமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஸ்துதியர்களுக்கு மாசில்லாத வல்லமையே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னியாஸ்திரீகளுக்கு மாசில்லாத முடியே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல கிறிஸ்தவர்களுக்கும் மாசில்லாத பரிசுத்ததனமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புண்ணியவான்களுக்கு மாசில்லாத துணையே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை நம்புகிறவர்களுக்கு மாசில்லாத சந்தோஷமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வியாதிக்காரருக்கு மாசில்லாத ஆரோக்கியமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளுக்கு மாசில்லாத அடைக்கலமே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பதிதர்களுக்கு பயங்கரமான மாசில்லாத ஆண்டவளே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மனுமக்களுக்கு மாசில்லாத பரிபாலியே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை ஸ்துதிக்கிறவர்களுக்கு மாசில்லாத உபகாரியே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே.
எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே.
எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே.
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
சேசுக்கிறிஸ்துநாதருடைய திருவாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களா இருக்கத்தக்கதாக மாசில்லாமல் உற்பவித்த மரியாயே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிரார்த்திக்கக்கடவோம். கன்னிமாமரி மாசில்லாமல் உற்பவிக்கவும் உமது திவ்விய குமாரன் தங்கும் பரிசுத்த ஸ்தலமாயிருக்கவும் அவரை தெரிந்து கொண்டு நிகரில்லாத வரங்களால் அவரை அலங்கரிக்க திருவுளமான சர்வ வல்லவராகிய சர்வேசுரா. சேசுநாதருடைய புண்ணிய பேறுகளினாலே அவர்களைச் சகல பாவதோங்களிலிருந்து காப்பாற்றி இரட்சித்தது போல, நாங்கள் பரிசுத்தர்களாய் உம்முடைய சந்நிதானத்துக்கு வரும்படி யாய் கிருபை செய்தருள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம்.
இந்த மன்றாட்டை சேசுகிறிஸ்துநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமென். உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நாளைய திருப்பலியில் ஒப்பு கொடுக்க விரும்புவோர் கீழ்காணும் மேல் ஐடிக்கு உங்கள் வேண்டுதல்களை அனுப்பவும். அல்லது வீடியோவின் கீழ் கமெண்ட் செய்யவும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.